இன்றைக்கி நம்ம என்ன இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா சிக்ஸ்த்து தேர்ட் டைமோட சயின்ஸ் பார்க்க போகிறோம். புக் பேக் கொஷின். இதில் 6 லெசனுக்கு தான் 5 லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெசனுங்க. இந்த 5 லெசன் பார்த்துடலாம் வாங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மேக்ஸிமம் MHC படிக்கிறீங்க எல்லாருமே இந்த புக் பேக் கொஷின் கம்பல்சரி பார்த்துட்டு போயிருங்க. புக் பேக் கொஷின் பார்க்காம போயிடாதீங்க. Maximum question book back question அப்படியே ரிப்பீட்டாக வருதுங்க. பார்க்கலாம் வாங்க. காந்தவியலில் ஃபஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கொஷின் என்னங்க? காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் என்னென்னா ஊசிங்க. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் என்னென்னா ஊசி. அடுத்த கொஷின் பாருங்க. மாலுமி திசை காட்டும் கருவியை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியனாருங்க சீனர்கள் தாங்க. மாலுமி திசை காட்டும் கருவியை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர் யாருன்னா சீனர்கள். ஓகேங்களா. அடுத்தது பாருங்க. தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஷ் திசையில் தான் நிற்குங்க. வடக்கு தெற்கு. ஓகேங்களா. தங்கு தடையின்றி தொங்கவிட்ட காந்தம் எப்பொழுதும் வடக்கு தெற்கு திசையில் தாங்க நிற்க. அடுத்த கொஷின் பாருங்க. காந்தங்கள் தன் காந்தத்தன்மை இழக்க காரணம் என்னங்க? சுத்தியால் தட்டுவதால் தாங்க. காந்தங்கள் தன் காந்தத்தன்மை இழக்க கீழ்காணுவற்றில் எது காரணம்னா சுத்தியால் தட்டுவதால். ஓகேங்களா. அடுத்து பாருங்க. காந்த ஊசிப்பேட்டையை பயன்படுத்தி டேஷ் அறிந்து கொள்ள முடியுங்க. திசைவா. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. செயற்கை காந்தங்கள் டேஷ் மற்றும் டேஷ் டேஷ் ஆகிய வடிவங்களில் தயாரிக்கப்படுகின்றன. நீர்க்கோள, வட்ட, உருளை. ஓகேங்களா. அந்த வடிவங்களில் செயற்கை காந்தங்கள் தயாரிக்கப்படுகின்றன. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் டேஷ் எனப்படுகின்ற காந்த தன்மை உள்ளவை. ஓகேங்களா. காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருட்கள் என்னன்னா காந்த தன்மை உள்ளவை எனப்படும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காகிதம் டேஷ் பொருள் அல்ல, காந்த தன்மையுடைய பொருள் அல்ல. ஓகேங்களா. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பழங்கால மாலுமிகள் திசையை கண்டறிய தங்கள் கப்பலில் ஒரு சிறிய காந்த கற்களை பயன்படுத்தினர். ஓகேங்களா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழங்கால மாலுமிகள் இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க சான்ஸில் காந்த கற்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு காந்தத்தில் எப்பொழுதும் டேஷ் துருவங்கள் இருக்குங்க. இது எல்லாத்துக்கும் பேசிக்காக தெரியும் 2 துருவங்கள்ங்கிறது. ஓகேங்களா. சார் ட்ரூ ஆர் ஃபால்ஸு இப்போதைக்கு தேவையில்லைங்க, அது மேக்ஸிமம் கேட்குறது. ஃபஸ்ட்டு பாருங்கள். காந்த திசை காட்டும் கருவி என்ன? காந்த ஊசிம்பிங்க. ஈர்ப்புங்கிறது என்ன? எதிர் துருவங்கள் தானே ஈர்க்குங்க. அடுத்து விலக்குதல்னு என்னங்க? ஒத்த துருவங்கள் எப்பவுமே விலக்கிங்க. அடுத்து காந்த துருவங்கள் எங்கே என்பது என்னங்க? அதிக காந்த வலிமை உள்ளது தான் காந்த துருவங்கள் என்போம். இதில் பாருங்க, இரும்பாணி, குண்டூசி, ரப்பர் குழாய், ஊசி. இதில் எது டிஃப்ரெண்ட்டுங்க? ரப்பர் குழாய் இதை. ஓகேங்களா. அடுத்து பாருங்க, மின்தூக்கி, தானியங்கி படிக்கட்டு, மின்காந்த ரயில். இதில் எது டிஃப்ரெண்ட்டுங்க? மின் பல்பு தான் டிஃப்ரெண்ட். நெக்ஸ்ட்டில் என்னங்க? கவர்தல், விளக்குதல், திசை காட்டுதல், ஒளிரூட்டுதல். மித்தெல்லாம் பாருங்கள், கவர்தல், விளக்குதல், திசை காட்டுதல் எல்லாமே காந்தத்தோட இதை பற்றி பேசுது. ஒளிரூட்டுதல்ங்கிறத டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதுதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நெக்ஸ்ட் லெசன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் லெசன் நீருங்க. நீரில் இருக்கிற கொஷின் எல்லாம் பார்க்கலாங்க. நீரில் ஃபஸ்ட்டு கொஷின் என்னங்க? உலகில் உள்ள மொத்த நீரில் 97% டேஸ் ஆகுங்க, உப்பு நீர் ஆகும். ஓகேங்களா. கடல் நீர் தான் உப்பு நீரும்போம். பின்வற்றில் எது நீர் சுழற்சியில் ஒரு படிநிலை அல்லங்க? காய்ச்சி வடித்தல் தான் இது நீர் சுழற்சியில் ஒரு படிநிலை அல்ல. ஆவியாதல், ஆவி சுருங்குதல், மழைப்பொழிதல் எல்லாம் நீர் சுழற்சியோட ஒவ்வொரு படிநிலை. ஓகேங்களா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வரும் முறையில் நீராவினை வளிமண்டலத்தில் சேர்ப்பது எதுங்க? நீராவி போக்கு, ஆவியாதல். ஓகேங்களா. நீராவி போக்கு, ஆவியாதல் தான் நீராவினை வளிமண்டலத்தில் சேர்க்குது. ஓகேங்களா. நன்னீரில் சுமார் 30% நீர் எங்கு காணப்படுகிறங்க? நிலத்தடி நீரா. ஓகேங்களா.
அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. வீட்டில் நீர் சுத்திகரிக்கும் பொழுது பெருமளவு உவர்ப்பு நீர் வெளியேறப்படுகிறது. வெளியேறி உவர்ப்பு நீரை மீள பயன்படுத்துவது சிறந்த வழி யாதெனில் அந்நீரை செடிகளுக்கு நீரூற்ற பயன்படுத்த, செடிகளுக்கு அந்த நீரை பயன்படுத்தலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இயற்கையாக கிடைக்கும் நீர் டேஷ் சதவீதம் நீர் மனிதன் பயன்பாட்டிற்காக உள்ளது. 97% கடல் நீராக போயிடுச்சுன்னா மிச்சம் எவ்வளோங்க? 3% தானுங்க. அதுதான் நீர் ஆவியாக மாறும் நிகழ்வுக்கு என்னங்க? ஆவியாதல் சொல்லுவோமா? நீர் வந்து ஆவியாக மாறுறது என்னங்க? ஆவியாதல், அவ்வளோதாங்க. நீரோட்டம் மற்றும் நீர் வினைவேகத்தினை முறைப்படுத்தும் பொருட்டு அவற்றின் குறுக்கே டேஷ் கட்டப்படுகிறதுங்க, அணை கட்டப்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆறுகள் பாயும் நீரின் அளவு டேஷ் காலங்கள் பெருமளவு அதிகமாக இருக்குங்க. மழைக்காலங்களில் தாங்க ஆறுகள் பாயும் நீரின் அளவு அதிகமாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பேசிக்காக தெரியும். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நீர் சுழற்சினை டேஷ் என்றும் அழைக்கலாங்க. ஹைட்ராலிக்ஸ் சுழற்சின்னு சொல்லி சொல்லாங்க. சரியாக தவறாக பார்க்க தேவையில்லைங்க, ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் பார்க்கணுமே. வெள்ளம்ங்கிறது என்னங்க? அதிகளவு மழை. ஓகேங்களா? மேற்பரப்பு நீருங்கிறது என்னங்க? ஏரிகள். அடுத்து சூரிய ஒளிங்கிறது என்னங்க? ஆவியாதல். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மேகங்கள்ங்கிறது என்னங்க? நீராவி. அடுத்து பாருங்க, உறைந்த நீருங்கிறது துருவங்கள். ஓகேங்களா? அடுத்த லெசன், இந்த லெசனில் அவ்வளோதான். அடுத்த லெசன் அன்றாட வாழ்வில் வேதியியல். இந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டண்டானதுங்க. ஓஏ படிக்கிறீங்க, இந்த லெசன் நல்லா பார்த்துக்குங்க. சோப்புகளின் முதன்மை மூலம் டேஸ் ஆகுங்க, விலங்கு கொழுப்பு தாவர எண்ணெயும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வெப்ப நிகழ்வின் மூலம் கொழுப்பு அல்லது எண்ணெய் சோப்பாக மாற்றுவது டேஸ் கரைசல் பயன்படுத்துகிறீங்க, சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? சிமெண்டில் ஜிப்சம் சேர்க்கப்படுவதற்கான காரணம் என்னங்க? கொட்டிப்படும் தன்மையை தாமதப்படுத்துங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பினாயில் என்பது என்னங்க? கார்பாக்சிலிக் அமிலம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடுத்த கொஸ்டின் இயற்கை ஒளிரூட்டும் பொருட்கள் டேஸிலிருந்து தயாரிக்கப்படுகிறதுங்க, ஸ்டார்ச்சிலிருந்து. ஓகேங்களா? இயற்கை ஒட்டும் பொருட்கள் வந்து எதுலேருந்து தயாரிக்கப்படுகிறதுனா ஸ்டார்ச்சிலிருந்து. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வெங்காயம் நறுக்கும் போது நம் கண்ணில் கண்ணீர் வர காரணமான வாயு என்னன்னா புரோப்பேன் தயால் எக்ஸ் ஆக்சைடு. ஓகேங்களா? புரோப்பேன் தயால் எக்ஸ் ஆக்சைடு. ஓகேங்களா? சோப்பு தயாரிக்க நீர் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் டேஸ் தேவைப்படுகிறாங்க. சோப்பு தயாரிக்க என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. நீர், தேங்காய் எண்ணெய், சோடியம் ஹைட்ராக்சைடு, இந்த மூணு இருந்தால் தான் சோப்பு தயாரிக்க முடியுங்க. அடுத்தது உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுவது எதுங்க? மண்புழு. எல்லாத்துக்கும் தெரியுங்க. சுற்றுச்சூழலுக்கு உகந்தவை டேஸ் உரங்களாகும், கரிம உரங்கள். ஓகேங்களா? ஸ்டார்ச் பசைக்கு உதாரணம் என்னங்க? இயற்கை பசைக்கு உதாரணம் என்னங்க? ஸ்டார்ச். ஓகேங்களா? ஸ்டார்ச் பசைங்கிறது என்னன்னு சொல்லி கேட்கலாம், இயற்கையானது. ஓகேங்களா? இயற்கை பசைக்கு உதாரணம் என்னன்னா ஸ்டார்ச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. சோப்புங்கிறது என்னங்க? NaOH தானே சோப்புங்கம்பிங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு தான் சோப்பு. சோப்பில் ஒரு பொருள் இருக்குது, அது சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, சிமெண்ட். சிமெண்ட் என்னங்க? RCC. ஓகேங்களா? உரங்கள்ங்கிறது என்னங்க? NPK. ஓகேங்களா? ஜிப்சம்ங்கிறது என்ன ஃபார்முலா? CaSO4.2H2O. ஓகேங்களா? பினாயிலோடது என்னங்க? C6H5OH. C6H5OHங்கிறது என்ன நேம்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லெசன் என்னங்க?
நெக்ஸ்ட் லெசன் அப்படியே பார்த்தோமே, நமது சுற்றுச்சூழல். ஓகேங்களா? நமது சுற்றுச்சூழல்லேருந்து பேசிக்காக இது நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா சுற்றுச்சூழலுங்கிறது நமக்கு மிக முக்கியமானதுங்க. நன்னீர் சூழ்நிலை மண்டலம் எது என கண்டுபிடித்து எழுதுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. நன்னீர் சூழ்நிலை மண்டலம் என்னங்க? குளம், நதி, ஏரி இவங்க எல்லாமே வரும். அதனால இவை அனைத்தும். அடுத்து பாருங்க, உற்பத்தியாளர்கள் எனப்படுவை யாருங்க? உற்பத்தியாளருங்கிறது யாரு? தாவரங்கள்ங்கிறது தெரியும். உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கழிவுகள் என்னங்க? சமையலறை கழிவுகள் தான் உயிரின சிதைவுக்கு உள்ளாகும் கழிவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, காற்றிலும் நீரிலும் ஏற்படக்கூடிய விரும்பத்தக்க மாற்றங்களை இப்படியும் அழைக்கலாம், மாசுபாடுன்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? களைக்கொல்லிகள் பயன்பாடு டேஸ் மாசுபாட்டை உருவாக்குங்க. நில மாசுபாடு, நீர் மாசுபாடு. ஓகேங்களா? அந்த ரெண்டு மாசுபாடையும் ஏற்படுத்துங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, தாவரங்கள் உண்பவை டேஸ் நிலை நுகர்வோர்கள் ஆகுங்க. முதல் நிலை தாவரங்களை உண்பவை முதல் நிலை நுகர்வோர்னு சொல்லுவாங்க. சூழ்நிலை மண்டலத்தின் வெப்பநிலை, ஒளி மற்றும் காற்று போன்றவை டேஸ் காரணிகள் ஆகுங்க, உயிரற்ற காரணிகள். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, டேஸ் என்ற நிகழ்வின் மூலம் கழிவுப் பொருட்களிலிருந்து புதிய பொருட்களை உருவாக்கலாம்னா மறுசுழற்சி என்ற நிகழ்வின் மூலம் தான் கழிவுப் பொருட்களிலிருந்து புதிய பொருட்கள் நம்ம உருவாக்க முடியுங்க. அடுத்து பாருங்க, நீர் மாசுபாடு மனிதனுக்கு டேஸ் நோயை உருவாக்கிறதுங்க, நீர் தொற்று நோய். நீர் மாசுபாடுனால நம்மளுக்கு என்ன நோய் ஏற்படுங்க? நீர் தொற்று நோய் தானே ஏற்படுங்க. அவ்வளவுதாங்க. 3R என்பது பயன்பாட்டை குறைத்தல், டேஸ் மற்றும் மறுசுழற்சி ஆகியவற்றை குறிக்கிறதுங்க, மீண்டும் பயன்படுத்துதல். ஓகேங்களா? ட்ரூ ஆர் ஃபால்ஸு அது தேவையில்லைங்க. பொறுத்துக்க பாருங்க, உயிரின கூறுகள்ங்கிறது என்னங்க? விலங்குகள். சாக்கடை கழிவுங்கிறது என்னங்க? நீர் மாசுபாடுனால தான் சாக்கடை கழிவு. அங்கே இருக்கிற பொருளுக்கு மீனிங் அது ரிலேட்டடாக இருக்கிற திங்ஸ் கூட இருக்கு, அதுதான் பொருத்துக்களை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு அதுக்குள்ள இருக்கிற திங்ஸ். ஓகேங்களா? அடுத்தது செயற்கை உரங்கிறது என்னங்க? நில மாசுபாடு. செயற்கை உரம் போடுறதுனால நம்ம நிலமெல்லாம் மாசுபாடு. ஓகேங்களா? பாலைவனங்கிறது என்னங்க? நிலவாழ் சூழ்நிலை மண்டலம். ஓகேங்களா? புகைங்கிறது என்னங்க? காற்று மாசுபாடு. புகையினால காற்று மாசுபாடு. அது உணவுச்சங்கிலி பாருங்க, இது கேட்கலாம். உணவுச்சங்கிலி ஆர்டர் வரிசை முறையில் எழுதுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் கேரட், கேரட்டை சாப்பிட்றது முயல், முயலை சாப்பிட்றது என்னங்க? பாம்பு, பாம்பை சாப்பிட்றது கழுகு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆல்கா, ஆல்காங்கிறது ஒரு இது பூஞ்சை மரங்க. அதை சாப்பிட்றது பூச்சி, பூச்சி சாப்பிட்றது மீனுங்க, மீனை சாப்பிட்றதுங்க மனிதன். அவ்வளோதாங்க. அடுத்த லெசன் அன்றாட வாழ்வின் தாவரங்கள். இதோட லெசன் முடிய போகுதுங்க. இந்த லெசன் கொஞ்சம் பேசிக்காக எல்லாத்துக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். தாவரங்கள் மகரந்த சேர்க்கைக்கு உதவும் பறவை என்னங்க? நீங்கள் தான் கமெண்ட் பண்ணுறீங்க, இது ஆன்சர் பார்க்காம நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. ஓசனி சிட்டு. ஓகேங்களா? இயற்கையான கொசு விரட்டி என்னங்க? வேம்பு. இயற்கையான கொசு விரட்டிங்கிறது வேம்பு. ஓகேங்களா? பின்வருவனற்றில் எது வேறல்ல? உருளைக்கிழங்கு. ஓகேங்களா? பின்வருவனற்றில் எது வைட்டமின் சி குறைபாட்டை போக்குகிறது? நெல்லிக்காய் கணித வைட்டமின் சி குறைபாட்டை போக்குங்க. அடுத்து பாருங்க, இந்தியாவில் தேசிய மரம் எதுங்க? ஆலமரம். ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் டேஸ் நாள் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறது. அக்டோபர் 16ஆம் நாள் தான் உலக உணவு தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. டேஸ் நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டு, பருத்தி தான் நெசவு நாருக்கு எடுத்துக்காட்டுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, தமிழ்நாட்டின் மாநில மரம் என்னங்க? பனை மரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க.
டேஸ் இலையின் சாறு இரும்பலையும் மார்புச்சளியும் குணப்படுத்துங்க. சளி, துளசியோட தான் நம்மளோட இரும்பு சளி எல்லாத்தையுமே குணப்படுத்து. இது எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் தெரியும். ஏன்னா சளி பிடிச்சிருந்தாவே நம்ம துளசி தலையை போட்டு சாப்பிடுவாங்க பாட்டியெல்லாம், அந்த மாதிரி பாட்டி வைத்தியெல்லாம் பண்ணுவாங்க. அவரை குடும்பத்தை சார்ந்த தாவரங்களின் உண்ணக்கூடிய விதைகள் டேஸ் எனப்படுங்க, பருப்பு. ஓகேங்களா? இதோட லெசன் முடிஞ்சுதுங்க. இதே போல் வீடியோ பார்க்கணும் நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. MHC படிக்கிறீங்க, மேக்ஸிமம் சயின்ஸ் புக் பேக் கொஷினை பார்த்துட்டு போயிருங்க. புக் பேக் கொஷின் ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. புக் பேக் கொஷின் பார்க்காம எக்ஸாம் எழுத போயிடாதீங்க. Thank you guys, thank you.